எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் Murungakai Karakuzhambu எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதற்கு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆறு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சுருக்கேன். பாத்திரம் காஞ்சிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் சூடாகட்டும். ஆயிடுச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். அதோடு கூட கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். மூணும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு, வெந்தயம், சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயத்தை இந்த வேலையில் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை மொத்தத்தையும் சேர்த்துட்டு காட்டு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கி வந்திருக்கு. இந்த வேலையில் நான் பூண்டு போட மறந்துட்டேன். இப்போ நான் அதை போட்டுடுறேன். அதில் கொஞ்சம் அது நல்லா வதங்கட்டும். அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதோட கூட நம்ம தக்காளியை ஆட் பண்ணிடலாம். இது வெங்காயத்தை அதோட கூட அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் தக்காளி அதோட கூட சேர்த்துட்றேன். தக்காளி சேர்த்துட்டு காட்டுறேன். தக்காளி அதோடு கூட நான் சேர்த்துட்டேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையை அதோட கூட சேர்த்துடுறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி அதோட கூட சேர்த்துடுறேன். நல்லா மிக்ஸ் ஆகட்டும் எல்லாம். இப்போ முருங்கைக்காயை முருங்கைக்காய் அதோட கூட சேர்த்துடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ அதோட கூட தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். அது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ கொஞ்சம் நான் உப்பும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு தான் நம்ம உப்பு சேர்த்தோம். இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் தான் சேர்க்குறேன். அதை நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாம் அதோட கூட. இது நல்லா இப்போ கொதிக்கட்டும். உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். காரம் தண்ணியும் ஆட் பண்ணிட்டேன். இது நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் முருங்கைக்காய் கொஞ்சம் வெந்ததும் நம்ம வந்துட்டு புளியை அதோட கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மூடி போட்டுடுறேன். முருங்கைக்காய் நல்லா பாதி அளவுக்கு வெந்துச்சு, முக்கால் பாகம் வெந்துச்சு. அந்த வேலையில் நான் இப்போ புளி கரைச்சலை ஆட் பண்ணிடுறேன். ஒரு சிறு நெல் அளவு தான் வந்துட்டு நான் வந்து புளி கரைச்சி அந்த கரைச்சலை இப்போ அதோட கூட சேர்த்துருக்கேன். கொஞ்ச நேரம் நல்லா கொதித்து வரட்டும். பிறகு நம்ம பார்க்க குழம்பு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சூப்பராக கொதித்து வந்திருக்குது. இப்போ அதை வந்து ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நான் காட்டுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம் தினம் புது சுவையுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.